கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை இரண்டாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகளால் வெற்றி பெறுவீர்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் உதவியால் முன்னேற்றம் காண வாய்ப்பு அதிகம். பண விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கைகூடும். மனதில் உற்சாகம் இருக்கும். சூரிய பகவானை வழிபட்டு காலை நேரத்தில் குங்குமப்பூ அர்ச்சனை செய்யவும். ரிஷபம் ராசி நண்பர்களே நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்கள் இன்று நிறைவேற வாய்ப்பு உள்ளது. தொழிலில் உங்களின் திறமைகள் வெளிப்படும். நம்பிக்கைக்குரிய புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். துர்க்கை அம்மனை வழிபட்டு கடுகு தீபம் ஏற்றவும். மிதுனம் ராசி நண்பர்களே சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயர்ந்த நிலைக்கு செல்லும். புதிய திட்டங்களை துவங்க நல்ல நேரம். பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். மனதுக்கு அமைதி தேவை. அதனால் திடமாக யோசித்து செயல்படுவது நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யவும். கடகம் ராசி நண்பர்களே சிறு ஆரோக்கிய சிக்கல்களுக்கு தயார் செய்யுங்கள். சில குடும்பச் சிக்கல்களுக்கு தீர்வு காண வேண்டிய நாள். பண நிவாரணங்கள் கிடைக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. சந்திர பகவானை வழிபட்டு குங்குமம் அபிஷேகம் செய்யவும். சிம்மம் ராசி நண்பர்களே தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் நல்லிணக்கம் காணலாம். புதிய வாய்ப்புகள் தோன்றும். உங்கள் திறமைகளுக்கு இடம் கிடைக்கும். சூரிய பகவானை செம்பருத்தி மலர் கொண்டு வழிபடவும். கன்னி ராசி நண்பர்களே தனித்து செயல்படுவதற்கான சரியான நாள். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியடையும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். விஷ்ணு பெருமாளை வழிபட்டு பஞ்சாமிர்தம் நிவேதனம் செய்யவும். துலாம் ராசி நண்பர்களே தொகுப்பான பேச்சு திறனால் உங்களின் நம்பிக்கையினை அதிகரிக்கலாம். தொழிலில் உற்சாகமான மாற்றங்கள் உண்டாகும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். துர்க்கை அம்மனை வழிபட்டு குங்குமம் அர்ப்பணிக்கவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே புதியதொரு முயற்சிக்கு சரியான நாள். தொழிலில் உங்களின் திறமைகளை நிரூபிக்க முடியும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்களிடமிருந்து ஆதரவும் உதவியும் கிடைக்கும். முருகனை வழிபட்டு பழம் நிவேதனம் செய்யவும். தனுசு ராசி நண்பர்களே உங்களின் மன உறுதி இன்று பல வேலைகளில் வெற்றி பெற உதவும். தொழிலில் நம்பகமான மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறவுகளில் சிறு மனக்கசப்பு வரலாம். ஆனால் பேசித் தீர்க்க முடியும். கோவிலில் தீப அர்ச்சனை செய்து மங்களகரமான சூழல் உருவாக்குங்கள். மகரம் ராசி நண்பர்களே நேரத்தை முழுமையாக பயன்படுத்த முயலுங்கள். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும்.
நவகிரகங்களை வழிபட்டு எள்ளு தீபம் ஏற்றவும். கும்பம் ராசி நண்பர்களே புதிய முயற்சிகளை துவங்குவதற்கு நல்ல நாள். தொழிலில் உங்களை நிரூபிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு தேன் நிவேதனம் செய்யவும். மீனம் ராசி நண்பர்களே நிதி விஷயங்களில் சிறு சிக்கல்களுக்கு தயார் செய்யுங்கள். தொழிலில் உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். மனநிலையில் உறுதியுடன் செயல்படுவது முக்கியம். குபேரனை வழிபட்டு துளசி மாலை அர்ப்பணிக்கவும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்று வியாழக்கிழமையால் உங்கள் முயற்சிகளுக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். புதிய வழிகளை தேர்ந்தெடுக்க பயணங்கள் உதவும். நெருங்கிய உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். அது மன நிறைவையும் உற்சாகத்தையும் தரும். நன்றி.